அம்மா, வெளிநாட்டில் உன் பிள்ளை என்று உனக்கு மகிழ்ச்சி. என் வாழ்க்கை எது என்று நீ அறிந்து கொண்டால் அம்மா நீயும் அழுவாய். வானை முட்டும் கட்டிடங்கள், வடிவான வீதிகள், உழைத்து களைப்பில் திரியும் எமக்காகவோ என்னவோ வீதியெல்லாம் இளைப்பாற ஆசனங்கள், வண்ணமான பூங்காக்கள் எல்லாம் கண்ணை கவரும். ஆனால் அம்மா, என் நெஞ்சமோ உங்களை தேடும். நித்திரைக்கு போவேன், தலையருகே உன் படம். என் தலை நீ கோதுவதாய் கற்பனை செய்வேன். கண்ணீர் சொட்டும். என் தலையணை நனைந்தே போகும். வாய்விட்டு அழதோன்றும், அடக்கி விடுவேன். தலையணையை கட்டி கொண்டு லேசாக கண்கள் மூட அலாரம் எழுப்பிவிடும், வேலைக்கு போ என்று. அவசரமாய் எழுந்து ஓடுவேன். காலையில் காப்பியும் மிருக சதையும் ஓரளவு பசி போக்கும். மாலையில் ஓடி ஓடி வீடு வருவேன். என்றோ சமைத்த உணவு இன்றும் அதுதான். உன் கையால் நான் உண்ட சுவையான சாதம் இல்லையம்மா. எல்லாம் இழந்து வாழ்கிறேன். நீங்கள் எல்லாம் பெற்று வாழ வேண்டும் என்பதால். டாலருக்கும் ரியாலுக்கும் வாழ்க்கையை அடகு வைத்துவிட்டு மீட்க முடியாமல் நீரிலே மூழ்கி கிடக்கும் மீன் குஞ்சுகள் நான். பண்டிகை நாட்களில் குடும்பத்தோடு குதூகலிக்க முடியாமல் தங்களின் வாழ்த்துக்களை மனமுழுக்க சோகத்தோடு கைபேசியில் கூக்குரலிட்டு கொஞ்சி மகிழ நேரிலில்லாத காற்றலை நான். இங்கே கண்ணே கனியமுதே என்றெல்லாம் தன் பெற்ற குழந்தையை நெஞ்சுருக கட்டி தழுவ முடியாத ஒரு துர்வாக்கியசாலிதான் நான். உனக்கென்ன விமான பயணம், வெளிநாட்டு ராஜ வாழ்க்கை என்று ஊருக்கு போனதும் உள்ளூர் வாசிகள் விடும் பெருமூச்சு வளைகுடா நாட்டின் அரபு நாட்டு வெப்பத்தை விட சற்று அதிகமாகவே சுடுகிறது. உழைக்க வேண்டிய வயசு இதுதான் என்று விமானம் ஏறி வந்தேன். வாழ வேண்டிய வயதும் இதுதான் என்பதை மறந்து. வெளிநாடு என்பது ஒரு வினோதமான சிறைச்சாலை. அதில் இருப்பவன் வெளியே வர துடிக்கிறான், வெளியே இருப்பவன் உள்ளே வர துடிக்கிறான். வெளிநாட்டில் சம்பாதிக்கும் குடும்பங்களே, ஆடம்பரத்தை குறைத்து கொள்ளுங்கள். நீங்கள் செலவு செய்வது பணம் அல்ல, சம்பாதிப்பவரின் வயதை. என்னை வளர்த்த பெற்றோரின் கடைசி காலத்திலும் இல்லாமல், நான் பெத்த பிள்ளை வளரும் தருணத்திலும் அருகில் இல்லாமல், என்ன வாழ்க்கை இது?
வெளிநாட்டு வாழ்க்கை ஒரு மெழுகுவர்த்தி போலதான். தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டும் தெரியும். அருகில் சென்று பாருங்கள், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். ஓடி ஓடி உழைத்தாலும் கைகளும் காலும் விரைத்தாலும் அன்பாக பேச யாரும் இல்லை. காசு என்பது நிற்கவில்லை, கடன் தொல்லை தீரவில்லை, சொன்னாலும் யாரும் நம்பவில்லை. வெளிநாட்டு வாழ்க்கை தலையணையை சரி செய்து சுகமாய் தூங்கிய நாட்களை விட சோகம் நிறைந்த அசதியில் தூங்கிய நாட்கள்தான் அதிகம். யாரும் இல்லாமல் கூட நிம்மதியாக வாழ்ந்துவிடலாம். ஆனால் எல்லோரும் இருந்தும் அனாதையாக வாழ்வதே கொடுமை நிறைந்த வாழ்க்கை. கல்யாணம் முடிந்த பிறகு விடுமுறை முடிந்து வெளிநாடு போகும் தருணம் என் கருவை சுமக்கும் மனைவியையும் சேர்த்து என் நெஞ்சில் சுமந்து கொண்டுதான் விமானம் ஏறுகின்றேன். வறுமைக்காக அயல்நாடு சென்று பணத்தை சேமிப்பதும் விடுமுறைக்கு தாய்நாடு வந்து நினைவுகளை சேமிப்பதுமே வெளிநாட்டு வாழ்க்கை. உள்நாட்டில் அடுப்பு எரிய வெளிநாட்டில் விறகாய் எரியும் வாழ்க்கை. ஆரம்பத்தில் முதலீட்டில்லா தொழில் இது என்று பெருமிதப்பட்டேன். எனக்கே தெரியாமல் என் இளமையை அல்லவா முதலீடு செய்திருக்கின்றேன். இப்போதுதான் புரிய துவங்கியது, சேர்ந்தே நரைக்கவும் துவங்கியது. நான் முதலீடு செய்தது என் வாழ்க்கையை, வாலிபத்தை. இழப்பீடு கிடைக்காத இழப்பு இது, நஷ்ட ஈடு கிடைக்காத நஷ்டம் இது. யாருக்காக, எதற்காக, ஏன்? தந்தையின் கடன், தங்கையின் திருமணம், தம்பியின் படிப்பு, சொந்தமாய் வீடு, குழந்தையின் எதிர்காலம், குடும்பச் சுமை, இப்படி காரணம் ஆயிரம் தோரணம் போல் கண் முன்னே. மனைவியின் கண் சிமிட்டல் சினுங்கல், அம்மாவின் அரவணைப்பு, அப்பாவின் அன்பு, குழந்தையின் மழலை, நண்பர்களுடன் அரட்டை, இப்படி எத்தனையையோ இழந்தேன். எல்லாவற்றையும் இழந்த நான் இன்னும் எங்கே ஏன் இருக்கின்றேன்? இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்பதாலா? இல்லை இழப்பிலும் சுகம் கண்டு கொண்டதாலா? பக்கத்து ஊர் பழனியப்பன் வெளிநாட்டுக்கு போய் புது வீடு கட்டிட்டான், புது நிலமும் வாங்கிட்டான்னு கஞ்சி ஊத்தின காணி நிலத்தை கேட்ட விலைக்கு கொடுத்து என்னையும் தான் அனுப்பி வச்சா எம்ம பெத்த மகராசி என் புள்ளையும் பிழைச்சிக்கும்னு அம்புட்டு ஆசையோட அம்மா ஆக்கி வச்ச சோறையும் குழம்பையும் நாக்குக்கு ருசிபடலேன்னு கோவமா தள்ளிவிட்ட அதே பயதான். காலையில் சாப்பிடாம காப்பி குடிச்சு வேலைக்கு தினமும் வெறும் வயிறோட போறேன் கடன் தீர்க்க.
அம்மா பேசும்போது கஷ்டமே இல்லம்மா, நான் வேலையெல்லாம் செய்யலம்மா, மேற்பார்வை மட்டும்தாம்மா என ஆறுதலாய் பொய் சொன்னேன். இதே பொய்யைத்தான் அத்தனை பேரும் சொன்னார்கள். அம்மாக்கள் கொஞ்சமேனும் ஆறுதலாய் தூங்கிடவே உதவுகிறது இந்த பொய் என்று. எனக்கொரு கனவு, கடனில் இருக்கும் வீட்டை என் காலத்திலாவது கட்டி மீட்டிட வேண்டும் என்று. நண்பனுக்கு ஒரு கனவு, தன்னோடு கஷ்டம் போகட்டும், தன் தமையன்களுக்காவது நல்ல படிப்பை நல்கிட வேண்டும் என்று. அரைதோழனுக்கோர் கனவு, அப்பாவின் ஆபரேஷனுக்கு பணம் சேர்த்து மீளா துயரில் இருக்கும் குடும்பத்தை மீட்டிட வேண்டும் என்று. தோழியின் கனவு, தான் முதிர்கன்னி ஆகிவிட்ட போதும் தன் தங்கைகளுக்கு திருமணம் செய்து பார்த்து மகிழ்ந்திட வேண்டும் என்று. இப்படியாய் நாங்கள் கனவுகள் வெவ்வேறு, பணம் ஒன்றே பிரதானமாய் எல்லோரும் வெளிநாட்டில். காய்ச்சல் வந்தென்றால் கஞ்சி கொடுக்க தாயில்லை, அன்பை பகிர்வதற்கு அருகில் என் தங்கை இல்லை, அதிகாரம் செலுத்திட அருகாமையில் அப்பா இல்லை, சோகம் சுமந்தோம் என்றால் ஆற்றுவதற்கு ஆள் இல்லை. சொல்லொன்னா துயரில் நாங்களும் அனாதைகள்தான். நாடு கடந்து வாழ்வதால் நாங்களும் அகதிகள்தான். அம்மா அழைக்கிறாள், உன்முகம் பார்த்து நாளாச்சு, கண்ணிலேயே நிற்கிற, வந்து காட்டிட்டு போ உன் முகத்தேன்னு. தகப்பன் சொல்கிறார், தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன், கல்யாணத்துக்கு பணம் பத்தலை, அனுப்பி வைப்பான்னு. தம்பி கேட்கிறான், அண்ணா நான் நடந்தே பள்ளிக்கூடம் போகிறேன், சைக்கிள் ஒன்று வாங்கித்தானான்னு. தங்கை கேட்கிறாள், கண்டிப்பாக என் கல்யாணத்துக்கு வருவியான்னு. முகத்தில் மலர்ச்சி காட்டி உள்ளத்தால் அழுகின்றேன், எப்போ விடியும் என் வாழ்க்கை என்று. கழனி விற்று அனுப்பிய தாயும் தான் இப்போதில்லை. சொத்திருந்தும் பணம் இருந்தும் அவள் கடைசி பயணத்தில் வழியனுப்ப நான் இல்லை. அலைபேசியில் பேசுகின்ற என்னவளின் தலைமுடியும் நரைமுடியாய் மாறிப்போச்சு. பிறந்தபோது பார்த்த மகளோ வயதுக்கும் வந்து போச்சு. பணமெல்லாம் இருக்கிறது, சொத்தெல்லாம் இருக்கிறது, வெளிநாட்டில் வயதை தொலைத்துவிட்ட உண்மையை வந்திறங்கிய வேளையில் மனசும் உணர்கிறது. தகதகன்னு மின்னும் தங்கம் போல வாழ்க்கைதான் வெளிநாட்டு வாழ்க்கைன்னு எண்ணிக்கொண்டு இருப்போருக்கு ஓர் செய்தி.
நகையாகும் முன்னர்தான் நெருப்பிலே வெந்து தோய்ந்த தங்கம் போலவேதான் உடலாலும் உள்ளத்தாலும் வெந்து தோய்ந்த வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கை. ஆனாலும் குடும்பத்தின் சிரிப்பிலே, குடும்பத்தின் நிம்மதியிலே கஷ்டமெல்லாம் கரைந்திடவே மீண்டும் விமானம் ஏறிடவே தயாராகும் நான். சொந்த மண்ணில் சொந்தங்களோடு சோறு தின்பவன் யாரடா? இருந்தால் அவனே சொர்க்கம் கண்டவனடா. விசாவிற்கு பணத்தை கட்டி, காதலுக்கு சமாதி கட்டி, இளமைக்கு பூட்டு போட்டு தொடர்கிறது என் வெளிநாட்டு பயணம்.